ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சோன் மழை பெஞ்சிட்ருக்கு. தூரத்தில் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு 3 பசங்க ஆடிட்டு வர்றது தெரியுதா? வர வர உங்களுக்கு கிட்டத்தில் வர்றப்ப தெரியும் பாருங்கள். இந்த மழையிலே நாங்களாம் குளிருதுன்னு சொல்லிட்டு கேட்டை பூட்டிட்டு உள்ளே இருக்கிறோம் பாருங்கள். இந்த 3 பசங்களும் பாருங்கள் எப்படி வர்றாங்கன்னு பாருங்கள், டான்ஸ் ஆடிக்கிட்டு. ஆனால் இது ஒரு தனி சுகம்தான். எனக்கும் மழையில் நனையிறது பிடிக்கும், ஆனால் என் உடம்பு ஒத்துக்காது, அதனால நனைய மாட்டேன். இந்த பசங்க பாருங்கள் எப்படி நனைஞ்சுக்கிட்டே வர்றாங்கன்ட்டு, அது ஜாலியாக நல்லா மழை என்ஜாய் பண்ணிகிட்டே வர்றாங்க. எங்கள் தெரு பசங்க தான், ஸ்கூல் பசங்க தான், 7, 8 படிக்கிற பசங்க. இந்த மழையில் அவங்க அவ்வளோ ஒரு ஜாலியாக நல்லா குஷியாக விளையாடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து எல்லாத்துக்குமே பிடிக்கும் மழையில் நனையிறது. ஆனால் வந்து உடம்பு வந்து ஃபீவர் வந்துடும், செஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம பயந்துட்டு இருக்க மாட்டோம், மழையில் நனைய மாட்டோம். மழையில் நனைய எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாது. உடல்நிலை சரியில்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அதை அவாய்ட் பண்ணுவோம். இந்த பையங்க பாருங்கள், பாலத்து மேலேருந்து கொஞ்சம் விழுந்தாங்கன்னா கீழே சாக்கடை. அவங்க இந்த பசங்க பாருங்கள், ஐயோ போச்சு நம்புறான், ஆனால் கீழே விழுகலை, பரவாயில்லை. கொஞ்சம் விழுந்தாங்கன்னா உள்ள சாக்கடை, சாக்கடைக்குள்ளே தான் விழுவாங்க. என்ன அட்டகாசம் பண்ணுறாங்க பாருங்கள். அவங்க அம்மா அவங்களாம் பார்த்தாங்கன்னா கட்டாயமாக வந்து அடிப்பாங்க. இந்த பசங்க நாங்கள் வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு உடனே அங்கிட்டிருந்து வந்து கிட்டத்தில் இங்கே வந்துட்டாங்க. இங்கே பக்கத்தில் வந்து இந்த சாக்கடை தண்ணியில் எவ்வளோ அங்கிட்டிருந்து வர்ற சாக்கடையெல்லாம் ஓடுது. அதுக்குள்ளே போய் அதுக்கு அந்த பாலத்து மேலே போய் ஏறி நின்று ஆடினா ஜஸ்ட்டு விழுந்தானா அந்த சாக்கடை ஆழெல்லாம் கிடையாது, முழங்கால் தண்ணி தான். ஆனால் ஃபுல்லாக அங்கிட்டிருந்து வர டஸ்ட்டெல்லாம் அரித்து கொண்டு வரும். இந்த பையங்க இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து நாங்கள் வந்து தென்னை மரத்துலேருந்து மட்டையெல்லாம் எடுத்து கிழிச்சு போட்டோம் இல்லையா, அதை என்ன செய்கிறாங்க, அந்த மட்டையெல்லாம் எடுத்து அதை வேற வச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு விளையாண்டது மட்டும் இல்லை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மட்டையை எடுத்து சாக்கடைக்குள்ளே முக்கிறது, மேலே தெளிக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரே ஆனால் குசி, அவங்கள பார்க்குறப்ப எங்களுக்கும் குசி தான், எங்களுக்கும் மழையில் நனையணும்னு ஆசை தான். ஆனால் என்ன செய்ய, குளிருது. நம்ம உடம்புக்கெலாம் நம்ம ஏஜுக்கு நம்மளுக்கு ஒத்துக்காது. ஆனால் அந்த பையங்க ஏஜுக்கு அது என்னன்னு தெரில, அவங்க அவ்வளோ நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி இருக்கிறாங்க. உங்கள் தெரு பசங்களாம் இந்த மாதிரி பண்ணுவாங்களா என்னென்னு பாருங்கள். இது கூடலாம் எங்கள் வீட்டுக்காரர் மேலே மாடியில் போய் பலகை எடுக்கணும்னு சொல்லி பலகை எடுக்க போனாங்க. அவங்களே வந்து கொஞ்சம் நனைஞ்சிட்டு தான் வந்தாங்க. இந்த பசங்க என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் காலையில் அங்கே நக்குள்ள கிழிச்சு போட்டிருந்தோம் அந்த செத்தையெல்லாம் எடுத்து அதை வச்சு விளையாடுறாங்க, பல்ட்டி அடிக்கிறாங்க. அந்த மழை தண்ணி ரோட்டில் அவ்வளோ தண்ணி இருக்குது, அந்த தண்ணியில் பல்ட்டி அடிக்கிறாங்க, குதிக்கிறாங்க, அந்த சாக்கடைக்குள்ளே கல்லை கொண்டு எறிகிறாங்க. ஒரு பையன் என்ன செஞ்சான்னு பார்த்தீங்கன்னா, அந்த தென்னை மட்டை எடுக்கிறது வேண்டியது, அதை சாக்கடைக்குள்ளே ஒரு முக்கு முக்க வேண்டியது, அதை பக்கத்தில் இருக்கிற பையன் மேலே தெளிக்க வேண்டியது, இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபன்னாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அதை வந்து வீடியோ எடுத்தோம். பார்த்தீங்கன்னா உள்ளே முக்க வேண்டியது பாருங்கள். இந்த பையன் முக்குறானா, முக்கிட்டு பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற பையன் மேலே தெறிக்கிறான் பாருங்கள். ஐயோ, அதில் அவ்வளோ டஸ்ட்டு, அங்கிட்டிருந்து வர்ற எல்லா டஸ்ட்டுமே அதில் வரும். ஆனால் அந்த பையன் வந்து அந்த சாக்கடை தண்ணியில் முக்கி சல்லு சல்லுன்னு மேலே தெறிக்கிறது செய்கிறது, எங்களுக்கு பார்க்குறது கொஞ்சம் அருவருப்பாக இருந்தாலும் கொஞ்சம் ஃபன்னாகவே இருந்தது. நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நானும் சொன்னேன், டேய் வீட்டுக்கு போங்கடா, ஏன்டா மழையில் நனையிறீங்கன்னு கேட்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.